ஈதலும் இரக்கமும் பற்றி ஓர் அழகிய கவிதை. கண்ணில் கருணை நெஞ்சில் ஈரமுடைய மனிதர் தன் கையின் உணர்வே தானம். விண்ணிடை மேகம் போல் கைமாறு கருதாது ஈவது உயர்நிலை தானம். எண்ணம் தோன்றிய உடனே செயலாக்கல் தானத்தின் பிரதானம். சாயும் கொடிக்கு தேர் தந்து உயர்ந்த பாரி அதற்கு சான்று. தன்னலம் கருதாது பிறர் நலம் நோக்கி தருவதுவும் ஒரு வகை. இன்சுவை நெல்லி ஔவைக்கு ஈந்து கொண்டான் பேருவகை. ஆய், அதியன், பேகன், நல்லி, பாரி, காரி, ஓரி என கடையெழு வள்ளல் எழுவர். உதிரம் தந்து பிறர் உயிர் காக்கும் நல் மனிதரும் அவ்வரிசையில் வாழ்வர். அங்கங்களும் தானம் செய்ய வழிகள் காட்டு இவ் அறிவியல் முன்னேற்ற காலம். பங்கம் தீர்க்கும் கடவுள் என தருபவரை போற்றி புகழும் எந்நாளும் இந்த ஞாலம். பங்கம் தீர்க்கும் கடவுள் என தருபவரை போற்றி புகழும் எந்நாளும் இந்த ஞாலம். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.